Hello friends, welcome to DHRONA ACADEMY. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோ பதிவில் என்ன பற்றி பார்க்க போறோம் அப்படின்னா, ரெண்டு முக்கியமான இன்ஃபர்மேஷன் பற்றி நம்ம வந்து பார்க்க போறோம். ஸோ வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்க. ஸோ இன்னைக்கு ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு டேவாக இருக்க போகுது, ஓகேவா? ஸோ இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, தமிழை பற்றியும் தமிழ்நாட்டை பற்றியும் நம்ம வந்து பார்க்க போறோம். என்ன சார் சொல்றீங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒன்றும் இல்லைங்க. அதாவது தமிழ்நாட்டுடைய ஊர் பெயர்களும் அதனுடைய மறு பெயர்களும், சரிங்களா? ஸோ இது வந்து ஒரு லைவ் கிளாஸாக நம்ம வந்து நடத்தலாம், ஓகேவா? ஒரு நூறு ஊர்கள், ஓகே. அந்த நூறு ஊருக்கு உண்டான மறு பெயர்களை ஷார்ட்கட்டோட நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா, இன்னைக்கு மதியம் ஒரு மூணு மணிக்கு ஒரு லைவ்ல வந்து நான் சொல்ல போறேன். ஸோ அந்த லைவை ஃபுல்லாக பாருங்க. மறு பெயர்லேருந்து அது ப்ரீவியஸ் கொஷின் இது வரைக்கும் என்னென்ன கொஷினாக கேட்டிருக்காங்க, ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில சோர்ஸ், ஓகே, தமிழ்நாடு அந்த அஃபிஷியல் வெப்சைட்ல இருந்து எடுத்த மொத்தமாக தொகுத்து ஒரு நூறு எடுத்திருக்கேன். ஒரு நூற்றி பத்து இருக்கு, அதை ஷார்ட் பண்ணி ஒரு நூறு டாப் ஹண்ட்ரட். இந்த டாப் ஹண்ட்ரட் மறு பெயர்களை வந்து நீங்கள் நல்லா படிச்சுட்டு போனாலே போதும், கண்டிப்பாக மேக்ஸிமம் நம்பர் ஆஃப் கொஷின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா மறு பெயர்லேருந்து இந்த ஒரு டாபிக் தான் கொஷின் கேட்பாங்க, ஓகேவா? ஸோ இன்னைக்கு மதியம் மூணு மணிக்கு அந்த லைவ் இருக்கு. ஸோ அப்போ நான் உங்களுக்கு என்ன பண்ண போறேன் அப்படின்னா, அதாவது உட்கார்ந்த இடத்துல தமிழ்நாட்டை சுற்றி காட்ட போறேன், சரியா? ஃபர்ஸ்ட். அப்புறம் ஈவினிங் ஆறு மணிக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதுல இருந்து லைவ் டெஸ்ட் இருப்பான். அந்த மறு பெயர்கள்ல இருந்து லைவ் டெஸ்ட். இது வந்து வித்தியாசமான லைவ் டெஸ்டாக இருக்கும், கண்டிப்பா அட்டன் பண்ணுங்க. ஏன்னா மறு பெயரை வந்து படிச்சுட்டு அப்படியே ஈவினிங் என்ன பண்ண போறீங்க, ஆறு மணிக்கு அந்த லைவ் டெஸ்ட் அட்டன் பண்ண போறீங்க, ஓகேவா? மூணு மணிக்கு லைவ் கிளாஸ், ஆறு மணிக்கு லைவ் டெஸ்ட், ஓகேவா? அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன்பது மணி, ஓகேவா? நைட்டு ஒன்பது மணிக்கு நம்ம என்ன பார்க்கணும், இப்போ தமிழ்நாட்டை பார்த்துருமா, இப்போ நம்ம என்ன பண்ணோம், தமிழ் பார்க்கணுமா இல்லையா? ஸோ தமிழ் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, தமிழ்ல இப்போ நம்ம வந்து தமிழ்நாட்டுல நூறு ஊர் பேருடைய மறுபேர் பார்த்தோமா, இப்போ நைட்டு ஒன்பது மணிக்கு வந்து தமிழ்ல நூத்துக்கு நூறு, ஓகேவா? அதை நம்ம என்னைக்குமே சொல்ல மாட்டோம். ஸோ நூத்துக்கு அதிகமான மார்க் இருக்குது, நம்ம என்ன விஷயங்கள் பண்ணலாம். ஸோ தமிழ் நூறு, சரியா? அந்த நூறு கொஸ்டின் வந்து நம்ம எப்படி தயாராகணும், தமிழுக்கு தயாராவது எப்படி, சரியா? ஸோ இந்த ஒரு தகவலை தான் நம்ம வந்து பார்த்தா நைட்டு ஒன்பது மணிக்கு ஜென்ரல் லைவ்ல வந்து நான் சொல்ல போறேன், ஓகே. ஆக்சுவலாக வந்து ஒரு டூ டேஸ்க்கு முன்னாடியே வந்து நான் பிளான் பண்ணதான். பட் ஆனால் அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில சுச்சுவேஷனால உடம்பு சரியாம போயிடுச்சு, அதனால வந்து பார்க்க முடியல, சரியா? இன்னைக்கு நம்ம அதை என்ன பண்ணலாம் அப்படின்னா ஸ்டார்ட் பண்ணலாம், ஓகேவா? ஸோ இன்னைக்கு மதியம் மூணு மணிக்கு வந்து தமிழ்நாட்டுடைய ஊர் பெயர்கள் அதனுடைய மறு பெயர்கள் வந்து பார்க்க போறோம். லைவ் கிளாஸ், அந்த லைவ் கிளாஸை கவனிங்க. அப்புறம் நீங்க பார்க்கறது விஷயம் மூணு மணிக்கு ரெடியா இருங்க. அப்படியே ஆறு மணிக்கு அந்த லைவ் கிளாஸை பார்த்துட்டு அப்படியே ஒரு கிளான்ஸ் படிச்சுட்டு ஆறு மணிக்கு லைவ் டெஸ்ட் வந்துருங்க. அப்போ அப்பயே முடிச்சிடலாம் அந்த ஒரு டாபிக். ரெண்டு கொஸ்டின், அதனால ரெண்டு கொஸ்டின் கன்ஃபார்ம், ரெண்டு கொஸ்டினா மூணு மார்க் நீங்க ரெடி ஆயிட்டீங்க, ஓகேவா? அப்படியே நைட்டு ஒன்பது மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா தமிழுக்கு நூறு கொஸ்டினுக்கு நம்ம எப்படி தயாராகுதுன்றத ஒரு சிம்பிளான ஒரு ஜென்ரல் லைவ் வந்து பார்க்க போறோம், ஓகேவா? ஸோ இன்னைக்கு மொத்தமா மூணு லைவ் இருக்கு, ரெண்டு ஓ சாரி ஒரு லைவ் கிளாஸ், ஒரு லைவ் டெஸ்ட், ஒரு ஜென்ரல் லைவ், ஓகேவா? இன்னைக்கு நாள் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு முக்கிய நாளா முக்கியமான நாளாக இருக்க போகுது. ஸோ ஒன் பை ஒன்னா பார்க்கலாம். ஸோ நாளைக்கு நம்ம ஜிகே பார்ட்டை பார்க்கலாம். ஸோ ஜிகே வந்து நீங்க எப்படி தயாராகணும், ஸோ ஜிகேக்கு அந்த டாப் அந்த லெசன்ஸ் வந்து எடுத்துட்டு இருக்கேன், ஓகேவா? அதாவது கடந்த குரூப் ஃபோர் குரூப் டூ தேர்வில் எந்தெந்த கொஸ்டின்லாம் எங்கெல்லாம் கேட்டிருக்காங்கன்றத அனலைஸ் பண்ணி மொத்தமாக வந்து அந்த எழுபத்தஞ்சு கொஸ்டின் நம்ம வந்து அடையணும் அப்படின்னா எப்படி நம்ம வந்து தயாராகலாம், இந்த மெத்தடை ஜிகே வந்து நம்ம நாளைக்கு அனலைஸ் வச்சுக்கலாம். இன்னைக்கு நம்ம தமிழையும் தமிழ்நாட்டையும் முடிச்சிடலாம், சரிங்களா? ஸோ இந்த ஒரு தகவலை ஷேர் பண்ண இந்த வீடியோ பதிவு ரெடியா இருங்க. மூணு மணி, ஆறு மணி, ஒன்பது மணி, சரிங்களா? Okay friends, thank you.